வெஜ்ஜு மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். மீனே சாப்பிடாம கறி சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செய்யலாம். மீல் மேக்கரு ஒரு 100 கிராம் எடுத்து 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா புழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன் நான். வாழைக்காய் 2 வாழைக்காயை குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு வந்திருக்கேன். அதை தொலியை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தொலியை 2 தான் உரிச்சாச்சு. உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான். ஒரு மிக்சி ஜாரில் மீல் மேக்கரை சேர்த்துட்டு வாழைக்காயும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம சேர்த்துடலாம் ஒன்று ஒன்றாவும். பாருங்கள், இது அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிடாம வித்தியாசமான சாப்பிட்டோம்னா நம்ம சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல நம்ம போட்டுக்கிறலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்து போகிறதுனால டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். கடலை மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூனு, அது பிறகு அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் நான். அவ்வளோதான். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பெருங்காயம் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு நம்ம வடை மாதிரி அந்த மீன் போடுவோம் பார்த்திங்களா, அது மாதிரி சேஃபாக செஞ்சுட்டு தோசைக்கல்லில் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் தான் இதுக்கு தேவைப்படுது. ஒரு டம்ளரில் ஒரு கேரி பையை எடுத்து நல்லா சுற்றிட்டோம்னா, சுற்றிட்டு இதை போட்டுட்டோம்னா உடையாமல் நம்மளுக்கு இது கிடைக்கும். இந்த பார்த்திங்களா, இது பார்க்கும்போது நம்மளுக்கு மீன் சைஸ்லேயே இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 3 நிமிஷத்தில் இது வெந்துருச்சு. ஏன்னா எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்திருக்கிறதுனால இது வெந்துருச்சு. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இதை பரட்டி போட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டேன் நான். இது சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமேவும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் இதை கொடுக்கலாம். அட்டகாசமாக வந்து வந்துருச்சு. வடை மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்காமல் இப்படி கடாயில் போட்டு எடுக்கிறதுனால நம்மளுக்கு இந்த ஆயில் குடிக்காமல் நமக்கு நல்லா வந்திருக்கு. முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் பரட்டி போட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அவ்வளோதான் இதுக்கு நான் ஊற்றிருக்கேன். அது பிறகு ஊற்றவே இல்லை. இப்போ அட்டகாசமாக வெந்து வந்துருச்சு. தட்டு எடுத்துகிட்டு நம்ம பரிமாறலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எல்லாத்துக்குமே இது பிடிக்கும். வெஜ்ஜு மீன் கறி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.